வடிவேலு வீட்டு பக்கத்தில் ஒரு ஏழு வயசு பொண்ணு, அவங்க அம்மா அப்பா இவங்கெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துருக்காங்க. அதாவது வடிவேலு வந்து அந்த ஏழு வயசு பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வடிவேலு அவர்களை வந்து போக்சோ வழக்கில் கைது செய்ய போறாங்கன்னு கேள்விப்படுறோம். வடிவேலு அவர்களே, உங்களை வந்து போக்சோ வழக்கில் கைது செய்ய போறாங்களா, கொஞ்சம் பார்த்து இருங்க. வெல், இந்த போக்சோ வழக்கை பற்றி வடிவேலு அவர்கள், முகில், அனுரா, ஃபர்ஸ்ட் டே வந்து முகில் அண்ட் வடிவேலு அவர்கள் பேசினாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் அனுரா வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இவங்களுடைய வடிவேலோட முக்கியமான கவலை என்னன்னா, ஸ்கூல் மேலே ஏன் வந்து போக்சோ வழக்கு போடலை, இதுதான் வந்து வடிவேலுவோட முக்கிய கவலை. என்ன வடிவேலு, உங்களையும் போக்சோ வழக்கில் கைது செய்ய போறாங்களே, சந்தோஷமா?
ம் அப்ப அந்த ஏழு வயசு பொண்ணு கொடுத்த அந்த அவங்க அம்மா அப்பா கொடுத்த புகார் உண்மை தானே, எடுத்துக்கலாம்ல? அது போக்சோ வழக்கு வந்தது ஓகே, அது எதுக்காக அப்படின்னா மைனர் கேர்ள்ஸோட ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் இந்த வழக்கு வந்திருக்கு. போக்சோ சட்டம் என்பது வந்து மைனர் கேர்ள்ஸோட ரைட்ஸ் அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ப்ரொடெக்ஷனுக்காக தான் இந்த சட்டம் வந்தது. ஆனா அதை எப்படியெல்லாம் சில பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு தான் இப்ப நான் இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். இது வந்து யாருக்கு வேணாலும் நடக்கலாம். இந்த போக்சோ வழக்கு, போக்சோ சட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு யார் வேணாலும் யாரை வேணாலும் மிரட்டலாம். ஓகே, இது வந்து நம்ம வடிவேலுக்கு கூட பக்கத்து வீட்டு பொண்ணு மூலமா கூட ஆஹ் வடிவேலு மீது வந்து போக்சோ வழக்கு பாயறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. ஓகே, ஸோ அதனால பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும்னு சொல்ல வரேன். ஸோ இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா செல்வி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டேவே வந்து பேரம் பேச போயிருக்காங்க. அடுத்த நாளே பல பல கோடி வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுடைய எண்ணம் இப்படி இருக்கும்போது அவங்க போக்சோ வழக்குக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது கொடுத்தா அப்படின்லாம் சொல்லும்போது போக்சோ வழக்கு ஏன் பள்ளி மீது போடலை அப்படின்னா அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்? அது எவ்வளவு கடுமையான தண்டனை அது. போக்சோ வழக்கு, போக்சோ சட்டம் என்பது எவ்வளவு கடுமையான ஒரு இது. உண்மையாகவே அந்த பொண்ணுக்கு யாராவது பாலியல் துன்புறுத்தல் செஞ்சிருந்தா கண்டிப்பா போட்டிருப்பாங்க, போக்சோ வழக்குலதான் கைது பண்ணிருப்பாங்க, எதாவது பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணோட போஸ்ட்மார்ட்டம் கூட நான் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிச்சவங்க தான் செல்வி அவர்கள். ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம்க்கு ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணா தெரிஞ்சிடும் அந்த பொண்ணுக்கு எதுவும் நடக்கல, அந்த பொண்ணு தற்கொலை தான் செய்தார் என்பது தெரிஞ்சிடும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக செல்வி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் ஒத்துக்கவே இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் இல்ல இது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேணும்னே அவங்க ஃப்ராட் தனம் பண்ணிட்டாங்க, இது கிடையவே கிடையாது, எனக்கு இன்னொரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணு இன்னொரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணு சொல்லிட்டு ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டமும் பண்ணதுக்கு அப்புறமும் திருப்பி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நீதிபதி அவர்கள் கண்ணா பின்னான்னு திட்டி அந்த பொண்ணை கூறு போடுறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமானு திட்டி அந்த அம்மாவை வந்து இது பண்ணி ஆஹ் ஜிப்மர்க்கு கொடுத்தாங்க இதுக்கு. ஓகே, இது எல்லாமே வந்து வீடியோ வீடியோ செய்யப்பட்டதுதான், வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்பட்டதுதான். ஸோ மூணு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுமே வீடியோ ரெக்கார்டிங்ல தான் கொடுத்துருக்காங்க. சரியா? இது இந்த செல்வி அவர்கள் வந்து
ஃபர்ஸ்ட் டைமே இப்போ வழக்கு போட்டாங்களா அப்பவே ஒத்துன்னு இருக்கணும்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஏன் அப்போ போஸ்ட்மார்ட்டம் பற்றி ஒத்துக்கல? ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம்க்கு ஏன் வந்து செல்வி அவர்கள் ஒத்துக்கல? இது ஃபர்ஸ்ட் கேள்வி. நீ ஒருத்தவங்க மேல வந்து பாலியல் வன் வன்கொடுமை, பாலியல் ரேப் பண்ணியிருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்றேன்னா அப்போ ஃபர்ஸ்ட் டைமே ஒத்துன்னு இருக்கலாமே. அதை ஒத்துக்காம அது வந்து ரிப்போர்ட் வந்து இல்லை அந்த பொண்ணுக்கு எந்த கெட்டதும் நடக்கல, அந்த பொண்ணு தற்கொலை தான் செய்தார் அப்படின்ற ஒரு முடிவு வரும் பொழுது உடனே இந்த அம்மா வந்து பல்ட்டி அடிக்கிறாங்க. இல்லை இவளை கூறு போடு, இவளை கூறு போடுன்னு கத்தியை வச்சு கூறு போட வச்சவர் தான் மிஸ்ஸஸ் செல்வி அவர்கள். போக்சோ சட்டம் என்பது நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் நடக்குது. ஸ்கூல்ல கூட நடக்குது. டீச்சர்ஸ் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து தப்பா இது பண்றாங்க நிறைய இடத்துல. ஏன் வந்து சின்ன பொண்ணுங்கன்னா அவங்க வீட்டு ரிலேட்டிவ்ஸ், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் எல்லாருமே நிறைய பேர் வந்து இந்த மைனர் கேர்ள்ஸ் மேல கை வைக்கிறாங்க. இதுக்காகத்தான் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் போக்சோ வழக்கு, போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்டது. சில ஜென்மங்கள் வந்து ரேப்பே பண்றாங்க. அஞ்சு வயசு பொண்ணு, ஆறு வயசு பொண்ணெல்லாம் ரேப்பே பண்றாங்கன்னும் போது அது ரொம்ப கொடுமையான ஒரு இதுன்றதுனால இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனா இந்த சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. இது சில பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைச்சா அது ரொம்ப கஷ்டம். அந்த பொண்ணு ரேப் செய்யப்பட்டா அப்படின்னு சொன்னது வந்து செல்வி தான், மத்தவங்க இல்ல. அதுக்கப்புறம் செல்வி என்ன சொல்றாங்களோ அதை வேதவாக்காக சொல்லி அவரோட ஜால்ராக்கள் அதை கண்டினியூ பண்றது அது வேற விஷயம். அதுக்கப்புறம் முதல் நாள்ல போட்ட வீடியோல வந்து வடிவேலு வந்து அந்த டப்பாவையே தூக்கிட்டு போயிருக்கணும் போலீஸ், அந்த டப்பாவையே தூக்கிட்டு போயிருக்கணும்னு. முதலில் செல்வி அவர்களுக்கு எங்கே வீடியோ போட போட்டு காட்டப்பட்டது அப்படின்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹார்ட் டிஸ்க் அந்த பாக்ஸுக்குள்ள இன்னொரு ஒரு குட்டி பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த குட்டி பாக்ஸ் எடுத்துன்னு போனா அந்த அந்த பெரிய பாக்ஸ்க்குள்ள ஒண்ணுமே இருக்காது. ஓகே, அந்த குட்டி பாக்ஸை போலீஸ் வந்து பதிமூணாம் தேதி காலையில ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஓகே, அதை ஆய்வு பண்றதுக்காக அந்த பாக்ஸ் தான் முக்கியம். அந்த குட்டி பாக்ஸ் எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த குட்டி பாக்ஸ்ல இருந்து தான் உங்களுக்கு அந்த கிளிப்ஸ் எல்லாம் கொடுத்தது. அங்க இருந்து தான் எல்லாத்தையும் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தது வந்து செல்வி அவர்களுக்கு கொடுத்தது அந்த குட்டி பாக்ஸ்ல இருக்கிற ரெக்கார்டிங் தான். இவங்க வந்து எது வந்து கோர்ட்டுக்கு தேவையோ அந்த ரெக்கார்டிங்ஸ் தான் கோர்ட்டுக்கு நீதிபதிக்கு கொடுக்க முடியும். ஃபுல்லா உட்காந்து காலையில சாயந்தரம் ஆறு மணில இருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா அதை ஓட்டி ஓட்டி தான் பார்க்கணும். அது எங்க எங்க வந்து மூவ்மெண்ட் இருக்குன்னு பார்த்து தான் ஃபுல்லா உட்காந்து யாராலையும் பன்னெண்டு மணி நேரம் இருபது மணி நேரம் உட்காந்து பார்க்க முடியாது. ஸோ அந்த மெயின் ரெக்கார்டிங்ஸ் மட்டும் அவங்க எடுத்து காப்பி பண்ணி கொடுத்துருக்காங்க. உடனே அந்த ஹார்டு அந்த டப்பாவை ஏன் தூக்கிட்டு போல, டப்பாவை ஏன் தூக்கின்னு போலன்னு சொல்றதெல்லாம் காமெடியின் உச்சம். அதுக்கப்புறம் அந்த கலவர கேஸ்ல வந்து ஏன் அந்த ஹார்ட் டிஸ்கை பார்த்தா தெரியாதா, அந்த சிசிடிவி கேமரா பதிவுகள் பார்த்தா தெரியாதான்னு சொன்னீங்களே, ஆஹ் கேக்குறேன். சிசிடிவி கேமரா, அந்த ஹார்ட் டிஸ்க், சிசிடிவி எல்லாத்தையும் தூக்கின்னு போனாங்களே செல்வி ஆதரவாளர்கள், அதை எங்க கொண்டு போய் சொல்ல? பதினேழாம் தேதி நடந்த கலவரத்துல எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருக்காங்க செல்வி ஆதரவாளர்கள், அதாவது உங்க ஆளுங்க. அப்புறம் இதுல இருந்து எடுத்து கொடுக்கலாம், அதுல இருந்து எடுத்து கொடுக்கலாம்லாம் கிடையாது. சரி, அப்புறம் அந்த கால் ரெக்கார்டிங் பத்தி கேக்குறீங்க. சரி, கால் ரெக்கார்டிங் பர்சனல்னா இப்போ ரவிக்குமார் அவர்களது, சாந்தி அவர்களதெல்லாம் வந்து கால் ரெக்கார்டிங் அன்னைக்கு ஏன் அன்னைக்கு ஃபுல் டே அவங்க செக் பண்ணிருக்க மாட்டாங்களா? கையில இப்போ நாற்பது நாள் இருந்தாங்கல்ல, அவங்களோட ஃபோன்ஸ் எல்லாம் செக் பண்ணாமல போலீஸ் வந்து இது பண்ணிருக்கு. ரெண்டாவது வந்து இப்போ வந்து ஸ்ரீமதியோட ஃபோனை தான் கேட்டாங்களே ஒழிய செல்வி அவர்களோட ஃபோனை கேட்கல சிபிசிஐடி. ஸ்ரீமதி ஃபோன்ல என்ன ரகசியம் செல்வி அவர்கள் ஒளித்து வைத்திருக்கிறார், அதை சொல்லணும்ல. அந்த கலவர கேஸ்ல ஸ்ரீமதியோட செல்போன் யூஸ் பண்ண செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு தான் செல்வி அவர்கள் பயந்துருக்காங்க. கலவரம் நடக்கிறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல கம்யூனிகேஷன் இருந்திருக்கலாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம். இன்னொன்று சிபிசிஐடிக்கு எப்படி தெரியும் செல்வி அந்த ஃபோன் வந்து ஆப்ரேஷன்ல இருக்குன்னு சொல்லிட்டு? ரவிக்குமார் அவர்கள் வந்து ரெட்பிக்ஸ் அந்த ஃபெலிக்ஸ்கார ஃபெலிக்ஸ் கிடமும் ராகுலிடமும் பேசும்பொழுது சொன்னார் இல்லையா, அந்த ஃபோன் ஆக்டிவாக தான் இருக்குன்னு சொல்லும்போது எப்படி அவர் சொன்னார்? ஏன்னா அந்த அம்மா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஃபோனை, ஸ்ரீமதியோட செல்ஃபோனை செல்வி அவர்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வாட்ஸ்அப்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. செல்வி அவர்கள் வந்து ஸ்ரீமதி ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ ஸ்கூல்ல ஏதாவது மெசேஜ் அனுப்பிச்சினாலும் ஏதாவது பண்ணா கூட செல்வி அவர்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. செல்வியோட ஸ்ரீ ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட செல்வி அவர்கள் ஆக்டிவாக இருக்கிறது தெரியும். ஏன்னா வந்து ஸ்ரீமதியோட ஃபோன் ஆப்ரேஷன்ல இருக்கு, அதை கண்டுபிடிச்சிட்டு தான் அந்த ஃபோனை ஒப்படைன்னு சொல்லியிருக்காங்க சிபிசிஐடி. இந்த அம்மா வந்து செல்வி அவர்கள் வந்து இதை கொடுக்கறதுக்கு ஆறு மாசம். ஸ்ரீமதி ஃபோன்ல என்ன ரகசியம் ஒளிந்திருக்கு? ஸ்ரீமதியோட ரகசியம் தானே ஒளிந்திருக்கணும். செல்வி அவர்களோட ரகசியம் என்ன ஒளிந்து கொண்டிருந்தது? என்னமோ அவரோட பர்சனலை கேட்டாங்க, அவரோட பர்சனல். அதை யார் ஸ்ரீமதி போனை எடுத்து யூஸ் பண்ண சொன்னது? அந்த பொண்ணு இறந்து விட்டால், இந்த பொண்ணுன்னு இல்லை, உலகத்துல யார் இறந்தாலும் இறந்தவர்களுடைய மொபைல் போனை கேட்பதுதான் போலீஸும் சிபிசிஐடி யார் வேணாலும் செய்வாங்க. இறந்தவர்களோட மொபைல் போனை கொடுக்காம இந்த அம்மா எதுக்கு ஆறு மாசம் டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க? அப்படி என்ன அந்த போன்ல மறைக்க வேண்டிய விஷயம் இருக்கு? அப்புறம் மிஸ்டர் வடிவேலு அவர்களே, நான் அவ்வளோ வாட்டி சொல்லியாச்சு, நான் இவங்க யாரு கூடயும் கனெக்ஷன் கிடையாது, எனக்கு இவங்களோட ரிலேட்டிவ் கிடையாது, ஃப்ரெண்டு கிடையாது, எதுவும் கிடையாது சொல்லியாச்சு. அப்படி இருந்தும் நான் வந்து இன்னாருடைய பொண்டாட்டி இன்னாருடைய வப்பாட்டின்னு சொல்றீங்களே மிஸ்டர் வடிவேலு அவர்களே, ஆஹ் உங்க இன்வெஸ்டிகேஷன் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருந்துகிட்டு இருக்கிற ஆளு, அந்த இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ற ஆளு நீங்க நீங்க வந்து ஸ்ரீமதி விஷயத்துல கண்டுபிடிக்கிறீங்களாமா? ம் என்னமோ நீங்க என்னமோ புலனாய்வு புலி மாதிரி நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள இதையும் சரியில்லை அதையும் சரியில்லை இதையும் கொடுக்கல அதையும் கொடுக்கலன்னு கதை விட்டுட்டு இருக்கீங்களே. சிபிசிஐடி என்ன இத்தனோண்டு ஆர்கனைசேஷனா? அவங்களாம் வந்து எவ்வளோ இன்டெலி இன்டெலிஜென்ட் பீப்புள். நீங்கள் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கீங்க, அவங்க எவ்வளோ படிச்சிருப்பாங்க? இதை கூட நீங்கள் நீங்கள் யோசிச்சு வச்சதை கூட அவங்க ஒரு பர்சன்ட் கூட அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்களா? ம் என்ன கதை விட்டுட்டு இருக்கீங்க? ஸ்கூல் தரப்பு ஃபோனை ஆராய்ந்து விட்டாச்சு. செல்வி அவர்கள் அவங்க ஃபோனை ஏன் கொடுக்கல? ஹார்ட் டிஸ்கை வச்சு ஹார்ட் டிஸ்க் எல்லா கருமத்தையும் பதினேழாம் தேதி இவங்க எடுத்துட்டு போகும்பொழுது, இன்னொன்று நான் சொல்லிடுறேன், இந்த ஹார்ட் டிஸ்க் எடுத்துட்டு போனாங்களா கலவரக்காரர்கள், அது வந்து புது ஹார்ட் டிஸ்க், அதாவது பதிமூணாம் தேதி ஹார்ட் டிஸ்க் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த ரெக்கார்டிங்னா இந்த புது ஹார்ட் டிஸ்க் வேற ஒரு ஹார்ட் டிஸ்க் போட்டு அதுல இருந்து பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியில இருந்து ரெக்கார்ட் பண்ணது தான் இந்த ஹார்ட் டிஸ்க். இதைத்தான் இந்த அஞ்சு நாள் ரெக்கார்டிங்கை தான் கலவரக்காரர்கள் எடுத்துட்டு போனாங்களே ஒழிய பதிமூணாம் தேதி வரைக்கும் என்ன நடந்தது என்பது போலீஸிடம் தான் இருக்கு அந்த ஹார்ட் டிஸ்க், சரியா? ஸோ அதனால செல்வி அவர்கள் ஆட்டையை போடணும்னு நினைச்சு அந்த நாலு நாள் ஃபூட்டேஜை தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க ஆட்டையை போடணும்னு நினைச்சிருந்தா பதிமூணாம் தேதி ஆட்டையை போட்டிருந்தா கூட அந்த அவங்க நினைக்கிற ஃபூட்டேஜ் இதெல்லாம் கிடைச்சிருக்காது. ஓகே, ஸோ அப்பவே காலையிலேயே கொடுத்தாச்சு போலீஸிடம். அதனால அடுத்தது மிஸ்ஸஸ் அனு அவர்கள், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அனு அவர்களே, என்ன பண்ணி பேசக்கூடாதுன்னு நீங்கள் வந்து தப்பாக பேசக்கூடாதுன்னு நீங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
அதுதான் நானும் நானும் எந்த பொண்ணையும் அவங்க லேஸில் பேச மாட்டேன். இப்போ நான் செல்வி அவர்களை எதிர்ப்பதற்கு காரணம் வந்து அவர் நிறைய பொய்கள் சொல்றாரு அப்படின்றதுக்காக தான். வீண் பழி அடுத்தவங்க மேலே போடக்கூடாது அப்படின்றதுனால நான் எதிர்த்து பேசிட்டு இருக்கேன். நீங்க ஒரு சில டவுட்ஸ் முன் வச்சீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உங்க பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா, செம செம கியூட்டா இருக்கா. உங்க பொண்ணு தானே அந்த பொண்ணு, அந்த வீடியோல வந்த பொண்ணு ரொம்ப கியூட்டா இருக்கா. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் யூடியூப் பற்றி பேசுறீங்க. செல்வி அவர்கள் வந்து நான் பெண் ஆதிக்கம் ஆண் ஆதிக்கம்லாம் பற்றி பேசுறீங்க. இங்கே பாருங்க, நான் வந்து ஆண் ஆதிக்கம் பெண் ஆதிக்கம் இந்த கதையெல்லாம் நான் பேசுகிற ஆள் கிடையாது. இன்னொன்று வந்து நானே வந்து சுதந்திரமா இருக்கிறவ தான். நான் வந்து என்னை யாராவது கண்ட்ரோல் பண்ணால் எனக்கு பிடிக்காதுதான். நானே வந்து சுதந்திரமா இருக்கிற ஒரு ஜீவராசின்னு பொழுது இன்னொருத்தவங்க இதை செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு நான் கண் இது பண்ற ஆள் நான் கிடையாது. ஆனா செல்வி அவர்கள் விஷயத்த நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவங்க ஃபர்ஸ்ட் டே அந்த பொண்ணு இறந்த ஃபர்ஸ்ட் டேல இருந்து அவங்க கேமரா முன்னாடி அவங்க பழகிட்டாங்க. அப்போ வந்து யூஸ்வலா வந்து யாருமே வந்து ஒரு பொண்ணோ பையனோ இறந்தவர்கள் வந்து கே யூ பேட்டி கொடுக்கக்கூடாது, யூடியூப்ல பேசக்கூடாது என்பது என்னுடைய கருத்து கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன நான் என்ன சொல்ல வந்தேன்றதை நீங்க புரிஞ்சுக்கல. அவ்வளோ துக்கத்துல இருக்கிறவங்க ஒரு த இப்போ என்னோட என்னோட கேட் ஒன்று இறந்துச்சு. அதுக்கே நான் வந்து ஒரு வருஷம் யாருக்கிட்டையும் சரியா இது பண்ணலை. என்னுடைய மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுடுச்சு. ஸோ ஒரு பூனை, என்னுடைய பூனையை நான் குழந்தையா வளர்த்துருக்கேன். என்னோட கேட் இறந்ததுக்கே ஒரு வருஷம் என்னால் தாக்கு பிடிக்க முடியலை. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது பொண்ணு ஒரு ஒரு மனுஷ மனித உருவத்தில் இருக்கிற ஒரு பொண்ணுன்னும் பொழுது அந்த பொண்ணு இறந்து விட்டால் அது நார்மலாக இறந்துருந்தா பரவாயில்ல, ஓகே. இந்த பொண்ணு வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாள். ஆனா செல்வி அவர்கள் என்ன சொல்றாங்க, அது கொலை செய்யப்பட்டா, ரேப் செய்யப்பட்டா. அப்ப ரேப் செய்யப்பட்ட ஒரு விக்டிமோட தாய், கொலை செய்ய ரேப் செஞ்சு கொலை செய்யப்பட்ட ஒரு விக்டிமோட தாய் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருப்பாங்களா? இந்த பிஹேவியர் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு. இந்த மாதிரி யாருமே உலகத்துல எந்த அம்மாவும் அப்பாவும் செய்ய மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் செல்வி அவர்கள் வந்து அனுதாபம் பெற முயற்சித்து தான் இவங்க இப்போ யூடியூப் சேனலும் ஆரம்பிச்சிருக்காங்க. தினமும் நாலு வீடியோ போடுறாங்க அப்படின்னா அந்த வீடியோல அவங்க என்ன போடுறாங்க, இவன் கொலைக்காரன், அவன் விபச்சாரி, இவன் கேட்குறேன். இப்போ நீங்க செல்வி அவர்களை வந்து சித்தி அப்படின்னு சொல்லிட்டாலே இவ்வளோ கோவப்படுறீங்களே செல்வி ஆதரவாளர்கள். செல்வி அவர்கள் என்னென்ன பேச்சு பேசியிருக்காங்க, கிருத்திகா, ஜபஜீவ பிரியா, ஹரி ஹரிப்ரியா, இவங்கெல்லாம் பொண்ணுங்க தான். அப்புறம் இன்னொன்று ஒரு சில பேர் வந்து மாலினி யாரோ ஒருத்தவங்க, ஸோ சாந்தி, இவர்கள் எல்லாம் லேடிஸ் தானே. செல்வி அவர்கள் மட்டும்தான் பொண்ணுங்களா உலகத்துல? ம் இவங்க மற்றவங்களாம் லேடிஸ் இல்லையா? அவங்கெல்லாம் வந்து விபச்சாரிகள், கூட்டி கொடுத்தாங்க. ஒரு டீச்சருக்கு படிக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. ம் ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்றது எல்லாரும் டீச்சர் ஆக மாட்டாங்க. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்க ஆம்பிஷன் வந்து டீச்சிங், நான் டீச் பண்ணணும், நிறைய பேருக்கு பாடம் சொல்லி தரணும் அப்படின்ற எய்ம் உள்ளவங்க தான் டீச்சர் ஆகிறதுக்கு முயற்சி செய்வாங்க. எல்லாராலையும் டீச்சர் ஆகிறதுக்கு பிறக்கும் போதே சின்ன பையன்லாம் கேளுங்க, பைய பொண்ணுங்களெல்லாம் நான் வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படி தான் பேசுவாங்களே ஒழிய யாருமே வந்து டீச்சர்ன்றதுக்கு வரமாட்டாங்க. ஒரு சில பேரோட மைண்ட் மட்டும் தான் டீச்சிங் லைனில் இருக்கும். அதுவும் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க அவங்கெல்லாம். ஸோ இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க. நிறைய நல்லா படிக்கிறவங்க, நிறைய படிக்கிறவங்களுக்குலாம் இந்த தீய புத்தி போகாது. ஃபர்ஸ்ட் விபச்சாரம் செய்வது அதுக்கெல்லாம் போகாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து டீச்சிங் லைன்ல, அதுவும் ஹையர் செகண்டரிலாம் ஈஸியாக எல்லாராலையும் எடுக்க முடியாது. அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து லெவன்த்து டுவெல்த்து சிலபஸே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த சிலபஸை நடத்துகிறவங்களெல்லாம் பார்த்து விபச்சாரிகள் கூட்டி கொடுக்குறாங்க, பொண்ணுங்களை இது பண்ணாங்கன்னு இப்படி கொச்சையாக பேசுகிறாரே செல்வி அவர்கள். அவரை பார்த்து தானே மற்றவங்களும் பேசுகிறாங்க. ம் அதெல்லாம் எந்த வகையில் ரைட்டு சொல்லுங்க. நாங்கள் பேசுகிறோம்னா நாங்கள் வந்து எது எதுக்கு நீ ஊர்ல எல்லாரையும் வீண் அவதூறு கிளப்புற அந்த இடத்துல யூடியூப்ல பேசுறேன்னு சொல்லிட்டு செல்வி அவர்கள் தேவையில்லாத அவதூறு கிளப்புறாங்க. நீங்களும் பொண்ணு தான், நீங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, உங்களை பத்தி ஏதாவது சொல்லியிருக்கேன். எத்தனையோ பொண்ணுங்க யூடியூப் சேனல் டெய்லி ஒரு நாலு வீடியோ போடுது, அதை யாராவது சொல்றாங்களா? ஸோ பொண்ணுங்க போடக்கூடாதுன்றது என்னுடைய வாதம் கிடையாது. பொண்ணுங்க வந்து எந்த மாதிரி பீப்புள் இருக்கு, இப்போ ரொம்ப துக்கத்துல இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இது சைக்காலஜிக்கலாக நான் சொல்றேன், சைக்காலஜி எனக்கு தெரியுன்றதுனால நான் சொல்றேன். இது வந்து ரொம்ப துக்கத்துல இருக்கிறவங்களால அது வந்து பொண்ணு போல பையன் இழந்து விட்டாலும் அதை தாங்க முடியாது. தாங்க முடியாத இருக்கிறவங்க வந்து என் பொண்ணுக்கு இது பிடிக்கும், இதுக்கு கம்மல் போட்டேன், தங்க நகை பத்தி பேசுறாங்க, பிக் பாஸ் பத்தி பேசுறாங்க, படம் பார்த்தேன், இந்த படம் பார்த்தேன், இந்த படத்துல அப்படியே எந்த படம்லாம் பார்த்தாங்களோ அந்த படத்துல இருக்கிற ரேப் சீனை கொண்டு வந்துட்டு இதுதான் ஸ்ரீமதிக்கு நடந்துச்சு அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் நீ ரேப்புன்னு எப்படி டிசைட் பண்றீங்க? நீங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி அந்த பொண்ணுக்கு எதுவுமே நடக்கல, எந்த ஒரு கெடுதலும் நடக்கலன்னு பொழுது அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸ்லாம் வந்து முட்டாள்களா? அவங்கெல்லாம் எவ்வளோ படிச்சிருப்பாங்க. சரி, ஒரு டாக்டர் ரெண்டு டாக்டர் தப்பு பண்ணலாம், அவ்வளோ மூணு வாட்டி அந்த வீடியோ இருக்கு, வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கு அந்த பொண்ணுடையது. அப்படி இருக்கும்பொழுது அந்த டாக்டர்ஸ் எல்லாமுமா போய் சொல்லிட்டு இருப்பாங்க. டாக்டர்ஸ் போய் சொன்னா அவங்க வேலையை இழந்துட வேண்டியதான், அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஜாப் கிடையாது. அது ஒரு மைனர் கேர்ளோட விஷயத்துல டாக்டர்ஸ் விளையாடவே கூடாது, அது எவ்வளோ பெரிய கொம்பனா இருந்தாலும். எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தன் வந்து என்னோட வண்டியை நோண்டிக்கிட்டே இருப்பான், டெய்லி நோண்டுவான். அந்த ஆள் பொண்டாட்டிக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க ஹஸ்பண்ட் இந்த மாதிரி நோண்டுறாரு, ஹெல்ப் ஸ்டாப் பண்ணுங்க, நீங்க சொல்லி வைங்கன்னு சொன்னேன். நான் நினைச்சிருந்தேன் வச்சுக்கோங்களேன். அந்த ஆள் பேர்ல அப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனதுக்கப்புறம் அந்த ஆள் பேர்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இந்த மாதிரி வந்து வண்டியை டெய்லி நோண்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஆள் பேர்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து எனக்கு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிறான், மாலஸ்ட் பண்ண ட்ரை பண்ணான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடு, அவனை முட்டி முட்டி தட்டுவாங்கன்னு சொன்னாங்க. நான் அந்த மாதிரி தப்பை செய்யலை. ஏன்னா நான் வந்து யாரா இருந்தாலும் ஒருத்தவங்க மேல வீண் பழி போடக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். ஸோ அந்த ஆளை பத்தி நான் தப்பா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இல்லை தப்பா சொல்லணுன்றது என்னுடைய எண்ணம் இல்லை. ஆனால் என்னோட வண்டி எதுக்குன்னா, நான் நிறைய குழந்தைங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன். என் தெரு பக்கத்து தெருவுலலாம் நிறைய வாயில்லா ஜீவன்கள் எனக்கு நான் வந்து என்னை தேடி வரும், அதுங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன்னு பொழுது அந்த குழந்தைங்களுக்கு நான் உயிர் சாப்பாடு போடுறதுக்கு நான் உயிரோடு இருக்கணும். அதே மாதிரி நானும் சில குழந்தைங்களை வளர்க்குறேன், பூனை வளர்க்குறேன். ஸோ அப்படி இருக்கும்பொழுது எனக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடணும்னு பொழுது நான் உயிரோடு இருக்கணும். என் வண்டியை அவன் நோண்டிட்டே இருந்தால் நான் ஆக்சிடென்ட்ல நான் செத்து போயிட்டேன்னு கூட சொல்லலாம். அதற்காகத்தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது. ஒருத்தர் பேர்ல வீண் அவதூறு கிளப்பணும் அப்படின்றதுக்காக கிடையாது. எனக்கு அடுத்தவங்க பேர்ல வீண் அவதூறு கிளப்புவது எனக்கு பிடிக்காத விஷயம். ஸோ வந்து பொண்ணுங்களா இருந்துட்டு நான் ஒரு பொண்ணு தான், இவன் என்ன இது பண்ணா என்கிட்ட தப்பா நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்றேன்னு நான் ஒரு யாரையும் சொல்றேன்னா போலீஸ் இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கும். ஓகே, அது பொண்ணுங்க சொன்னா எடுக்கும். ஸோ இதை வந்து பொண்ணுங்க வந்து தப்பா யூஸ் பண்ணக்கூடாது, மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, ஒருத்தவங்க மேல வீண் பழி போடக்கூடாது. இப்போ ரவிக்குமார், இப்போ செல்வி அவர்கள் வந்து அவங்க பொண்ணு வந்து ரேப் அண்ட் மர்டர்னு சொல்றாங்கன்னா அது யார் வேணாலும் செஞ்சிருக்காங்கல்ல. இப்ப சந்தேகப்படுறாங்கன்னா அவங்க எப்படி யோசிச்சிருக்கணும், யாரோ செஞ்சுட்டாங்கன்னு அவங்க இது பண்ணிருக்கணும். அவங்க வந்து இவர் ரவிக்குமாரும் அவன் பசங்களும் சேர்ந்து தான் ரேப் பண்ணாங்கன்னு அவ்வளோ திண்ணமா சொல்றாங்க அப்படின்னா அவங்க நேர்ல பார்த்தாங்களா, இல்ல யாராவது சொன்னாங்களா அவங்களுக்கு இந்த மாதிரி ரவிக்குமாரும் ரவிக்குமார் பசங்களும் தான் ரேப் பண்ணாங்க? எதை வச்சு சொன்னாங்க? அந்த பொண்ணு ஹாஸ்டல்ல உட்காந்துருக்கு, ஹாஸ்டல்ல இருக்கிற பொண்ணு வந்து இவங்க எப்படி நேர்ல பார்த்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் இதுவே பொய் இல்ல. அப்படி ஒரு வேளை உண்மையாகவே ரேப் அண்ட் மர்டர் இருந்தாலும் இது யார் வேணாலும் செஞ்சிருக்கலாம். அந்த தாட் ஏன் செல்வி அவர்களுக்கு வரல? ம் எதுக்கு இவன் தான் ரேப் பண்ணா அவன் தான் ரேப் பண்ணா, இப்ப இபிஎஸ் ரேப் பண்ணாரு, அவர் பேர் என்ன, யார் யாரோ அண்ணாமலையை கூட கொண்டு வந்துட்டாங்க, பிஜேபி அண்ணாமலையை கொண்டு வந்துட்டாங்க. இவர் சைலேந்திர பாபு ரேப் பண்ணான்றாங்க. என்னங்க இது? இந்த மாதிரி வீண் அவதூறு வீண் பழி போடுறது நல்லா இருக்கா? செல்வி ஆதரவாளர்கள் எவ்வளோ கேவலமா அவதூறு கிளப்புறாங்க. இதுக்குதான் நாங்களும் பேசுறது. இப்போ எனக்கும் இந்த பள்ளிக்கும் சம்பந்தமே கிடையாது, இருந்தாலும் நான் பேச வேண்டிய அவசியம் என்னன்னா, பொய் ஜாஸ்தியா போகுது. இந்த கேஸ்ல வந்துட்டு ஒரு பொய் ரெண்டு பொய் இல்ல, எக்கச்சக்கமா பொய்கள் போகுது. இந்திராணி முகர்ஜின்றவங்க ஸ்டார் டிவி ஓனர் அவங்க. ஓகே, அவங்க ஹஸ்பண்ட் வந்து மிகப்பெரிய பணக்காரர். அவங்க வந்து அவங்க பொண்ணை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள தள்ளி வச்சாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கொலை செஞ்சது யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் எரிந்த பிணம் எல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிட்டு சொந்த பொண்ணையே வந்து அவங்க கொன்னாங்கன்னு போது அவ்வளோ பெரிய ஆளு, அவ்வளோ பெரிய பணக்காரங்களையே உள்ள தூக்கி வச்சாங்க. அது லேடியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த லேடியை கூட விட்டு வைக்கல போலீஸ், உள்ள தூக்கி வச்சாங்க. ஓகே, அவ்வளோ பெரிய பணக்காரங்களையே உள்ள தூக்கி வச்சிருக்காங்கன்னு போது ஸ்ரீமதி கேஸ் ஒண்ணுமே இல்லை. உண்மையாவே ஸ்ரீமதிக்கு ஏதாவது கெட்டது நடந்ததுன்னா அவன் எந்த கொம்பனா இருந்தாலும் உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க. ஓகே, இன்னொன்று வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து பொய் சொல்லாது, இறந்த பிணம் வந்து பொய் சொல்லாது. ஓகே, ஸோ அதை நீங்கள் யார்கிட்ட நீங்கள் எங்கே போய் ஃபாரின்ல கூட அந்த வீடியோஸ் நீங்கள் எடுத்து காமிச்சா கூட அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து ரேப் செய்யப்பட்டாலும் யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த பொண்ணுக்கு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொலை செய்யப்பட்டதுக்கான தடயமோ இல்லை ஏன் கொலை செய்யப்பட்டிருந்தா கூட ஒருத்தவங்க அடிச்சிருந்தா எப்படி அது இதுவாயிருக்கோ அதை கூட ஸ்டடி பண்ணுவாங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில். ஸோ தேவையில்லாத ஒரு புரளி, தேவையில்லாத ஒரு அவதூறு கிளப்பும் பொழுது கண்டிப்பாக மற்றவங்க பேசித்தான் ஆகணும். நான் வந்து இந்த கேஸில் சம்மந்தமே இல்லாதவன், நான் இங்கே வந்து பேசுகிறேன் அப்படின்னா இவ்வளோ பொய்கள் இவ்வளோ புரளிகள் வரும்போது கிளம்பும் பொழுது நானும் சரி என்ன இவ்வளோ மோசமாக பேசிட்டு இருக்காங்கன்னா நான் உள்ள வந்தது. ஆக்சுவலாக நான் அனுரா அவர்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு தான் இந்த சேனலில் ஆரம்பித்தேன் பேசுறதுக்கு. அது என்னடான்னா கடைசியில் வந்து இப்போ ஸ்கூல் தரப்புக்கு ஆதரவாகவும் ஸ்ரீமதிக்கு ஆதரவாகவும் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருத்தர் மீது வந்து வீண் பழி போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அது நம்ம மனசாட்சிக்கு தெரியணும். ஆஹ் இது மாதிரி அடுத்தவங்க பேர்ல வீண் பழி எதுக்காக வந்து செல்வி அவர்கள் இவ்வளவு வீண் பழி போடுறாங்க அடுத்தவங்க பேர்ல? ம் அவங்க பொண்ணை தெரிஞ்சிருக்க கூட தெரிஞ்சிருக்காது, கரெக்ட் மார்க்கும் அவரோட பசங்களுக்கும் தெரிஞ்சிருக்க கூட கூடாது. ஆனா அவங்க அவங்க பேரை சொன்னாதான் பணம் கிடைக்கும்னு இந்த அம்மா வந்து போராட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இருக்காங்க. ம் அது கூட தெரியாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும். என்னை பத்தி இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும் இங்கே. எனக்கு வந்து இந்த பொம்பளை பொறுக்கிங்களை கண்டாலே பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது எனக்கு. நான் வந்து யார் கூடயாவது பேசுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆம்பளைங்க கிட்ட அவ்வளோ லேஸ்ல நம்ப மாட்டேன். உடனே யார் எந்த ஆம்பளையும் நான் நம்புற ஆள் கிடையாது. அதே மாதிரி நான் வந்து அவங்களோட பிஹேவியர் வந்து அவங்க பேசுறது, அவங்களோட நடந்துக்கிற விதம் எல்லாத்தையும் நான் கவனிச்சு பார்த்துட்டு ஒருத்தன் பொம்பளை பொறுக்கின்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஆளை கட் பண்றது தான் நான் எப்படின்னு பார்ப்பேன். ஸோ நான் ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ வாண்டடாக வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன்னா அந்த மனுஷன் நல்லவனாக இருந்தால் தான் நான் சப்போர்ட் பண்ணுவேனே ஒழிய ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு நான் சப்போர்ட் பண்ணுற ஆள் நான் கிடையாது. ஸோ இந்த ஸ்கூல் தரப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கூல் சைடில் வந்து தப்பு இல்லைன்ற பட்சத்தில் தான் நான் சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் ஒழிய ஒரு உண்மையாகவே அவங்க பொம்பளை பொறுக்கி இல்லை வேற ஏதாவது எனக்கு ஹிண்ட் கிடச்சிது அவங்க வேற மாதிரி ஆள் அப்படின்னு எனக்கு ஹிண்ட் கிடச்சுன்னா கூட நான் அந்த பக்கம் பேசியிருக்க மாட்டேன். நான் ஆரம்பத்துல இருந்து ஆரம்பத்துல இருந்தே இவங்க ஸ்கூல் மேலே தப்பு இல்லைன்றது எனக்கு நல்லாவே கன்ஃபார்மாக தெரியுது.
நான் யாராவது ஆம்பளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா கன்ஃபார்மாக அந்த ஆம்பளை வந்து நல்லவனாக இருந்தால் மட்டும்தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதையும் நான் சொல்லிக்கிறேங்க. நான் வந்து தேவையில்லாமல் ஒரு பொறுக்கிக்கு சப்போர்ட் பண்ணுறாள்லாம் நான் கிடையாது. ஓகே, எனக்கு சில பெரிய பெரிய ஆளுங்களை தெரியும். ஓகே, அவங்க நிஜமாவே பொம்பளை பொறுக்கி தான். நான் வந்து கேவலமாக தான் திட்டுவேன் அவங்கள. பொம்பளை பொறுக்கி பொறுக்கி நான் ஏ இஷ்டத்துக்கு வாயில் அசிங்கமான வார்த்தைகள் எனக்கு வரும். திட்டுறது கூட கேவலமாக தான் நான் திட்டிருக்கேன். அவன் எவ்வளோ பெரிய அவன் இத்தனைக்கும் ரொம்ப பணக்காரங்க அவங்க. ஓகே, ஆனாலும் நான் திட்டியிருக்கேன். ஸோ என்னுடைய இது வந்து நான் ஒருத்தன் பணக்காரனா இல்லை ஏழையானலாம் பார்க்கறது இல்லை. யாராக இருந்தாலும் பொம்பளை பொறுக்கினா பொம்பளை பொறுக்கி தான் என்னோட லிஸ்ட்ல. பொம்பளை எந்த பொம்பளை பொறுக்கியும் பொறுக்கிக்கும் நான் வயந்து கட்டி சப்போர்ட் பண்ணுறாள் நான் கிடையாதுன்னும் பொழுது, நான் இப்போ ஸ்கூல் சைடு நிற்கிறேன், ஸ்கூல் சைடுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னா ஸ்கூல் தரப்பு நல்லவர்கள், அவர்கள் எந்த தப்பும் செய்யலை, அவங்க ஒரு தேவையில்லாத வீண் பழி அவதூறுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அவங்க அவங்கள வந்து இஷ்டத்துக்கு தப்பு தப்பாக வந்து யூடியூப்ல பொ பொய்கள் பரப்பி புரளிகள் பரப்பி அவங்க பேரை டேமேஜ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸ்கூலோட ரெப்புடேஷனும் டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த களத்தில் இறங்கினேன். ஓகே, இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஸ்ரீமதிக்காகவும் நான் இறங்கியிருக்கேன். ஏன்னா ஸ்ரீமதி இறந்தது வந்து தற்கொலை செய்து கொண்டாள். அவளை யாரும் கொலை செய்யல. அவள் மனசு நொந்திருக்கா. அவள் சாகிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு பெஞ்ச் மேல படுத்திருக்கு, ம் அழுதுட்டு உட்காந்துருக்கா. ஒன்றரை மணி நேரம் யாரு வேண்டாம், அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நகர்ந்துட்டு இருக்காங்க, இவ வந்து எங்கேயுமே நகராம படிச்சுக்கிட்டு இருந்தான்னு சொல்றாங்க. அவங்க அம்மாவே அந்த வீடியோ பார்த்தாங்க. ஒன்றரை மணி நேரம் வீடியோ செல்வி அவர்கள் பார்த்துருக்காங்க. ஒன்றரை மணி நேரம் அந்த பொண்ணு அங்கேயே உட்காந்துருக்கு. அந்த மாதிரி ஒரு ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிற பொண்ணு தான் அந்த மாதிரி இருக்கும். அவ கவலைப்பட்டிருக்கா, அவ அழுதுருக்கா, நொந்து போயிருக்கா அப்படின்றது வந்து அவ செல்வி அவர்களிடம் கொடுத்த வீடியோலயே இருக்குன்னும் பொழுது அப்புறம் என்னத்துக்கு அந்த பொண்ணை வந்து யாராவது வாண்டடா வந்து ரேப் பண்றதோ இல்ல கொலை செய்வதோ செய்வார்கள்? ம் ரெண்டு நாள் முன்னாடி செல்வி அவர்கள் என்ன பேசினாங்க ஸ்ரீமதி கிட்ட, அதுக்கு பதில் ஒருத்தரும் சொல்லறதுக்கு இல்ல, அது யாருமே கண்டுக்கல. அந்த பொண்ணு ரெண்டு நாளா சோகமா இருந்தா அப்படின்றது ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டாங்க. நக்கீரன் இன்டர்வியூல ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களே சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணு ரெண்டு நாளா யார்கிட்டயும் சரியா பேசல, ரொம்ப துக்கமா இருந்தா. அந்த வீடியோ பதிவு அங்க இருக்குது, நக்கீரன் சேனல்லையும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எதை வச்சு சொல்றீங்க அந்த பொண்ணு வந்து ரேப் பண்ணிட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு? ம் அந்த பொண்ணு இறந்ததே செல்வின்னும் பொழுது அந்த அதே செல்விக்கு ஆதரவா நிக்கிறீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்றது? ம்.